அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திரு இ எம் சுப்பிரமணியன், காரிமங்கலம், தருமபுரி மாவட்டம். கேள்வி: Lagna_Bavam பன்னெண்டு பாவங்களின் காரகங்களையும் வைத்துள்ளன என்பதற்கு ஜோதிட காரணங்கள் என்ன? லக்ன பாவத்திற்கு மேற்கண்டவாறு இருப்பதற்கு காரணம் என்ன? மற்ற பாவங்களுக்கு லக்னம் போன்று இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்ன?
அதாவது அருமையான கேள்வி சார். என்ன சொல்றாரு, லக்னத்துக்கு மாதிரி மற்ற பாவத்துக்கு ஏன் வந்து முக்கியத்துவம் இல்லை அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு திரும்ப ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்களேன். அதாவது ரொம்ப ஈஸியா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு ஒரு தத்துவம். அதாவது நம் உடல் கூறு எடுத்தீங்கன்னா உடல் கூறுல முதன்மையானது லக்னம் என்பது மூளையை குறிக்கும். இந்த மூளை அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா தலையில மட்டும் இல்லை, அதனுடைய இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு, காலு, மூக்கு, நாக்கு எல்லாத்துலயும் அதனுடைய மூளையோட பார்ட் இருக்கும். அதாவது நீங்க ஒரு பொருளை நீங்க பாக்குறீங்கன்னா கண்ணு பார்க்கல, மூளை தான் பார்க்குது. ஒரு பொருளை நீங்க சுவைக்கிறீங்கன்னா நாக்குல சுவை இல்லை, மூளையில தான் சுவை இருக்கு. அந்த மாதிரி பன்னெண்டு பாவத்துல முதன்மையான பாவம் என்பது லக்னம். அந்த லக்னத்திலிருந்து தான் பன்னெண்டு பாவங்கள் பிரிக்க ஆரம்பிக்குது. அதனால உங்களுக்கு பன்னெண்டு பாவத்துல Lagna_Bavam தான் பிரதானம். அதாவது ஒரு விஷயத்தை மையமா வச்சுதான் மற்ற விஷயங்கள் புறப்பட ஆரம்பிக்கும். அந்த வகையில பன்னெண்டு பாவத்துல லக்ன பாவத்தோட சிறப்பு என்னன்னா, பன்னெண்டு பாவத்தோட காரகத்தை தன்னுள் ஒரு பேக்கப் மாதிரி வச்சிருக்கேன் ஆக்சுவலா. அதாவது பேக் மற்ற பாவத்துக்கும் லக்னத்துக்கு என்ன வித்தியாசம்னா, உதாரணத்துக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயம் எங்க அதிகமா இருக்குன்னா ஏழாவது வீட்டுல தான் அதிகமா இருக்கும், லக்னத்துல அதிகமா இருக்காது. ஆனா லக்னத்திலையும் ஏழாவது வீடு கெட்டுவிட்டால் திருமணம் அவ்வளவுதான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. லக்னத்தின் லக்னத்தின் வழியாகவும் சென்று திருமணத்தை நாம் எடுக்கலாம். ஆனா லக்னத்தின் வழியா நம்ம திருமணத்தை எடுக்கணும் அப்படின்னா அது சிரமம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு சின்ன அரசியல் மாதிரி நினைச்சிக்கோனா, ஒரு ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு ரோடு போடுற கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னா பொதுப்பணித்துறை அமைச்சர் தான் உங்களுக்கு நெருங்கிய நட்பு இருக்கணும். சீஃப் மினிஸ்டருக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சீஃப் மினிஸ்டர் வழியா நீங்க போனீங்கன்னா நீங்க உங்களுக்கு செலவு அதிகமாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவத்தை பத்தி பேசுறோம்னா அந்த குறிப்பிட்ட பாவம் தான். ஆனா அந்த குறிப்பிட்ட பாவம் கெட்டுவிட்டால் அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு தலைமை பீடமான லக்னத்துக்கு போறோம். அதனால பன்னெண்டு பாவத்துல Lagna_Bavam பிரத பிரதானமானது. அந்த லக்ன பாவத்துக்குள்ள பன்னெண்டு பாவத்தோட காரகம் இருக்கிறது இருக்குங்கிறதால மற்ற பாவங்கள் அப்படிங்கிறது தனி பொட்டிலையும் லக்னம் என்பது தனி பொட்டிலையும் வச்சு நம்ம தீர்மானிக்கக்கூடியது. அந்த வகையில் பன்னெண்டு பாவத்துல Lagna_Bavam என்பதுதான் பிரதானம். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது தான் அவர் பிறந்த நேரத்துல சூரிய உதயத்திலிருந்து எந்த பாகையில எவ்வளவு பாகை நகர்ந்து அவர் பிறக்கிறார் அப்படின்னு தெரிய வருது. அதனால பன்னிரெண்டு பாவம் என்பது ஒரு அணி ஒரு பகுதியாகவும் லக்னம் என்பது ஒரு பகுதியாகவும் இருக்கும். இன்னும் புரிதலுக்காக சொல்றதுன்னா லக்னம் என்பது தலைன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு இயக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு பகுதியா பிரிக்கலாம், தலைவர், மற்றவர்கள். தலைவர் அப்படிங்கிறது சரியா இல்லைன்னா மற்றவர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த தலைமை அப்படிங்கிறது சரியாக இல்லை என்றால், அதாவது போர்க்களத்துல போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா பழைய காலத்துல ஒரு படை தளபதி அவுட் ஆயிட்டார்னா அந்த படையை தோத்துரும், எவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்தாலும் சரி. அதனால்தான் படை தளபதிக்கு போறவங்க நிறைய கவசத்தெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு கண்ணு மட்டும் பா கண்ணு மட்டும் தான் வெளியே இருக்கும், ஃபுல்லா கவசம் அணிஞ்சிட்டு போவாங்க. படை தளபதி காலி ஆயிட்டா அதுக்கப்புறம் வந்து அந்த படையை வந்து நிர்வாகம் பண்றதுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த வகையில பன்னிரெண்டு பாவத்துல Lagna_Bavam என்பது மிக உயர்ந்த ஸ்தானத்தை உள்ளே உள்ளது. ஏன்னா மற்ற வீடுகளை அது தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு அது வலிமை இருக்கிறதால அது ஒரு பிரதானமா நம்ம எடுத்துக்கலாம்.